வணக்கம். இன்னைக்கு Bigg Boss season நைனில் தொண்ணூற்றி நாலாவது நாள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சம்பவம் நடந்துட்டு இருக்குது. என்னன்னா எல்லாருமே உட்காந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ப்ரோமோக்கு முன்னாடி நம்மகிட்ட என்ன பண்ண போறாங்க, எல்லாம் டிஸ்கஸ் தான் பண்ண போறாங்க. அதில் வியன்னாவும் வந்து பார்த்தீங்கன்னா வினோத்தும் பேசிட்டு இருந்தாங்க. வினோத் வந்து அந்த தர்பீஷ் வந்ததுலேருந்தே வந்து அவங்க அதை பேசுறாங்க இதை பேசுறாங்க. பிரவீன் கிட்ட வந்து உள்ளே வரும்போது நான் தொண்ணூற்றி மூணு நாள் நீ முப்பத்தி மூணு நாள்னு சொல்லி மாற்றி மாற்றி பேசிட்டு இருந்து ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்குன்னு வைங்க. அப்போது வியன்னா சொல்கிறா, இங்கே பாருண்ணே, ஒரு விஷயம் நீ புரிஞ்சுக்கணே, நீ வந்து பேசுறது ஓகே, உனக்காக நீ போய் நிற்கிறது ஓகே, ஆனால் அவசரப்பட்டு பேசிகிட்டே இருக்க, அந்த வார்த்தையை விட்டுறாத, நீ முதல்ல என்ன பல்ஸில் இருக்கேன்னு தெரிஞ்சுக்க, நீ உன்னை நியாயப்படுத்த முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்காத, அது இப்போ தேவையில்லை, இத்தனை நாள் கடந்துருச்சு, இன்னும் பத்தே நாள் தான். இப்போ நேற்று விக்ரம் ஒன்று சொல்லியிருந்தான் பார்த்தீங்களா, அதாவது இத்தனை நாள் எனக்கு வந்து ஹேட்டரும் வந்திருக்கலாம், சப்போர்ட்டரும் வந்திருக்கலாம், ஏதோ ஒரு வகையில் எனக்காக வந்து ஒருத்தன் பேசிகிட்டு இருக்கான், ஏன் அவனுக்காக ஒரு பத்து நாள் இருந்துட்டு போவோமே, பெட்டி எடுத்துகிட்டு போயிட்டு மட்டும் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு அந்த பத்து நாள் இருக்க போகிறேன் அப்படின்னு விக்ரம் சொல்கிறான். ஏதோ ஒரு வாய்ப்பு நமக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எலிவி எவிக்டானா ஓகே, இல்லையா இருந்துட்டு போவோம் அப்படிங்கிற மனநிலைக்கு வந்துட்டான். அதே மாதிரி வினோத்துக்கு ஒரு சில நாலேஜ் இருக்குது. பிரவீன் காந்தி வந்து வரும்போது அவர்கிட்ட ரெண்டு வார்த்தை பேசும்போது கூட அவனும் கண்டுபிடிச்சிட்டான் பல்ஸு. இது மாதிரி வந்து நான் பெரிய எடுத்துட்டு போயிடலாமா இல்லை உள்ளே இருக்கலாமா அப்படின்னு சொன்னோடனே பிரவீன் காந்தி லைட்டாக வந்து ஒளி விட்டாப்ல. என்னென்னா வெளியே உங்களுக்கு பாசிட்டிவான இம்பாக்ட் இருக்குது அப்படின்னா அப்போ நம்மகிட்ட பாசிட்டிவான இம்பாக்டாக இருக்குன்னா வெளியே போனாலும் நமக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது அப்படிங்கிற, ஜெயிக்க முடியுமா தோக்க முடியுமா, ஜெயிக்க முடியுமா இல்லை வந்து ஜஸ்ட் ஃபைனல் ஸ்டேஜில் தான் நம்ம நிற்க போகிறோமாங்கிறது தான் வினோத்துடைய கன்ஃபியூஷன். சரி, இந்த பெட்டி எடுத்துகிட்டு போனால் இந்த பத்து லட்ச ரூபா நீ என்ன பண்ண போகிற, ஒன்றும் பெருசாக கிழிக்க போகிறதில்ல. ஆனால் நீ இப்போது இந்த கானா கம்யூனிட்டின்னு ஒன்று இருக்குது, கானான்னு ஒரு குரூப் இருக்காங்க. அந்த குரூப்பில் வந்து பார்த்தீங்கன்னா வினோத் ஒரு முக்கியமான இடத்துல இருக்கிறாரு. இப்போது நிறைய நாளாக ஒர்க் பண்ணியிருக்காங்க, ஆனால் பட் ஆனால் யாருக்கும் தெரியல. ஸோ எப்படியாவது வினோத்தை வந்து கரை சேர்த்திடணும், அவன் பண்ணுற மிஸ்டேக்ஸை சொல்லி புரிய வச்சிடணும், அது மூலமாக அவனை கடைசி ஸ்டேஜ்லேருந்து வெளியே வர விடாமல் ஓட்டை உடைக்காமல் ஏதாவது ஒன்று பண்ணிடணும் அப்படிங்கிறது தான் வியன்னாவுடைய ஒரே குறிக்கோளாக இருக்குது. உள்ளே வந்ததுலேருந்து சாண்ட்ராவை எக்ஸ்போஸ் பண்ணணும், விக்ரம் எக்ஸ்போஸ் பண்ணணும். இவங்க ரெண்டு பேரும் எப்படிலாம் அடிச்சுட்டு இருந்திருக்காங்க, ஆனால் இப்போ ரொம்ப ஜாலியாக பேசிட்டு இருக்கிறாங்க, என்னமோ வந்து பயங்கரமான ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் மாதிரி உருட்டிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. நேற்று சுபிக்ஷா வெளியே வந்தோன்னு சொன்னா தெரியுமா, சாண்ட்ராவுடைய இதெல்லாம் வந்து நடிப்பாக தெரிஞ்சுது. அதுவும் வந்து கமருதீன் காலில் விடும்போதெல்லாம் அவங்க பண்ண பர்ஃபார்மன்ஸ்லாம் ரொம்ப ஓவரானு. அதை நான் ஆல்ரெடி சொன்னேன் நம்ம சேனல் வீடியோலேயே நம்ம அழுத்தம் திருத்தமாக சொன்னேன், நடிக்கிறாங்க நடிக்கிறாங்க நடிக்கிறாங்க. இப்போ அப்படியே ரிவர்ஸ் ஆகி போச்சு. இப்போ எப்படின்னா எல்லாருமே டாக்ஸிக். ஸோ டாக்ஸிக்கோட எல்லை அப்படின்னு ஒன்று இருக்குது. கமருதீன் டாக்ஸிக்கோட எல்லையில் தாண்டிட்டான். அவனை யாருமே கோர் கேரக்டர்னு ஒன்று இருக்குல்ல. கமருதீன் வந்து நான் ஐயோ எனக்கு முடியலன்னு சொல்லி வந்து அழுதது, கமருதீனோட அழுகை இருக்குல்ல, அது பொய்யான அழுகை கிடையாது. நான் சொல்லுவேன், கமருதீன் வந்து அழுகை வந்து பொய்யான அழுகை கிடையாது. அவனுடைய கோபம் பொய்யான கோபம் கிடையாது. அவனுடைய கேரக்டர் பொய்யான கேரக்டர் கிடையாது. ஆனால் அது நல்லதா, அதாவது மற்றவங்களுக்கு அது நல்லதா கெட்டதாங்கிறது தான் நம்ம கணிக்க முடியும். உண்மையாகவே இந்த பிக் பாஸ் ஹவுஸுக்குள்ளே ரெண்டு பேர் வந்து உண்மையாக இருந்தாங்க அவன் கேரக்டருக்கு. அந்த கேரக்டர் நல்ல கேரக்டரா கெட்ட கேரக்டராங்கிறது இங்கே விஷயமே இல்லை, நான் பேச வரல. உண்மையான கேரக்டரா அப்படிங்கிறத விஷயம். வினோத் வந்து கமருதீனை சப்போர்ட் பண்ணுறதுக்கு ஒரு ஒரு உமனை வந்து பார்த்தீங்கன்னா தப்பாக பேசுகிறவன், அவனுக்கு அவன் வந்து திட்டி விட்டான், அதுக்காக வந்து நீ வந்து அவனை சப்போ அவனை போய் நீ சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க அப்படின்ட்டு, அது அவன் பண்ண தப்பு.
ஏங்க ஒரு கேஸ் வாங்கின குற்றவாளி ஒருத்தன் இருப்பாங்க ஜெயிலில், ஏன் குற்றவாளிக்கு நாலு ஃப்ரெண்டு இருக்க மாட்டானா உண்மையான ஃப்ரெண்டு? ஸோ தப்புங்கிறது வேற, கேரக்டருங்கிறது வேற. ஊருக்கே வந்து பார்த்தீங்கன்னா அயோக்கியனா இருப்பான், ஆனால் வீட்டுக்கு நல்லவனா இருப்பான். அப்போ நீ என்ன பண்ணுவ? அவள் வீட்டுக்காரங்க வீட்டு சம்மந்தப்பட்டவங்க என்ன பார்ப்பாங்க? அவனோட நல்ல குணத்தை எடுத்துப்பாங்க. வெளியே இருக்கிற அயோக்கியத்தனத்தை மட்டும் எப்படி எடுத்துப்பாங்க? அதுக்கு தான் அவன் தண்டனை அனுப்பி வைக்க போறானே சமூகத்தில். கமருதீனுக்கு வந்து பண்ண தப்புக்கான தண்டனை தான் இங்கே வந்து வெளியே போன எவிக்ஷன். பட் ஆனால் உள்ளுக்குள்ளே இருக்கிறதுக்கான காரணம் உள்ளு, அதாவது வினோத்தோட மனசுக்குள்ளே இருக்கிறதுக்கான காரணம் அந்த நட்பில் இருக்கிற உண்மைத்தன்மை. உண்மையாலுமே மற்ற யார் பேசினாலும் எதிர்த்து பேசுகிறவன் ஏன் வினோத்திட்ட மட்டும் எதிர்த்து பேசலை? வினோத் அவன் மேலே உண்மையான அக்கறை வச்சிருந்தான் அப்படிங்கிறனால எதிர்த்து பேசலை. வேறு ஏதாவது ஒரு இவர் மீதி எல்லாரும் வேறு யார் என்ன வார்த்தை பேசினாலும் வந்து திருப்பி பேசிடுவான். ஆனால் வினோத் பேசினா பேச மாட்டான். ஏன்னா அவன் பேச்சில் வார்த்தையில் ஒரு உண்மை இருக்குது, அந்த நட்பில் ஒரு உண்மை இருக்குது. அதுதான் விஷயமே. யாருமே இல்லாமல் மேலே வரவனுக்கும் பல கஷ்டங்களை பார்த்து மேலே வரணுக்கு உண்டான விஷயமே அதுதான். அதனால இந்த மாதிரி டிசர்விங்கான ஒரு ஆளாக இருக்கான், அதாவது வினோத்து கீழே இருந்து மேலே வரவனா இருக்கான். ஸோ அவன் வந்து தோற்றுறக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் வியனாலாம் சொல்கிறான். அது வினோ வினோத்துக்கு புரியுது, ஆனால் பேசவே விட மாட்டேன்றான் வினோத். அதான் எனக்கு வினோத்துக்கு பிடிக்காத ஒரு கேரக்டர் என்னன்னா, சொல்கிறத கேட்கறதுனால உனக்கு என்ன வலிக்குது அப்படின்னு எனக்கு தெரியல. சொல்ல வந்துட்டு இருக்கா, அதை வந்து முழுசாக உணராமல் என்கிட்ட அப்படி சொன்னார்ல, ஐயோ அது தேவையில்லை, நீ அந்த இடத்த தாண்டிட்ட, தர்பீஸ் ஒரு ஆளே கிடையாது, அதை தாண்டிட்ட, அந்த தாண்டின விஷயத்தையே மறந்துட்டார் வினோத். அதான் பிரச்சனையை மறக்கிறாப்புல. எப்படியும் ஓட்டுல ஒன்றும் பெருசாக சரிய போகிறது இல்லை. பட் ஆனால் இந்த மனநிலை வந்து தப்பு. கரெக்டான விஷயம் வந்து ஒருத்தர் சொல்லும்போது காதை கொடுத்து கவனிக்கணும், அதுக்கப்புறம் தான் ரியாக்ட் பண்ணணும். அது ரியாக்ட் பண்ணாமல் இருக்கிறது வினோத் பண்ணுற பெரிய தப்பு. அதை திருத்திக்கணும், அது ரொம்ப நல்லது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். வெளியே வந்து நிறைய வாய்ப்புகள்லாம் கிடைக்கும் அவருக்கு, அதில் ஒன்றும் தப்பு இல்லை. பட் ஆனால் பிரச்சனை என்ன தெரியுமா, இந்த இப்போ இருக்கிற அந்த மொமெண்ட்டை மிஸ் பண்ணுறாரோ அப்படின்னு ஒரு விஷயம் தோணுது. ஏன்னா தர்பீஸ் மேலே இருக்கிற கோவத்தையோ இல்லை பிரவீன் மேலேயோ யார் மேலே இருக்கிற கோவத்தையோ இங்கே காட்ட வேண்டிய அவசியம் இல்லை. நீ கா கோவத்தை காட்டக்கூடிய இடத்துல நீ இல்லை. அதெல்லாம் வந்து முதல் ஐம்பது நாள் அறுபது நாளில் காட்டிக்கிட்டு இருக்கலாம். ஆனால் அதுக்கப்புறம் ஒரு புரிதல் வந்துடணும் உனக்கு. இப்போ நைன்ட்டி ஃபோர் டேஸ் ஆயிடுச்சு, இதுக்கப்புறம் கோவத்தை வச்சுக்கிட்டு ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது. இந்த பத்து நாள் என்ன பெருசாக கிழிச்சிட்டு போகிறாங்க. ஃபைனல் ஸ்டேஜில் போயிட்டு ஜெயிச்சது பிறகு இன்னும் ஒன்று கொண்டாட போகிறாங்க. விஜய் டிவியில் நிறைய வாய்ப்பு கொடுப்பாங்க. நீ வாய்ப்பு கொடுப்பாங்கன்னா ப்ரோக்ராம் உட்காந்துக்கு வாய்ப்பு கொடுப்பாங்க. அதை வச்சு நீ சம்பாதிச்சு சட் செட்டில் ஆகிற வழிப்பார். இந்த பெட்டியை மட்டும் வினோத் தூக்குனாருன்னா வினோத்தோட ஃபேன்ஸே வண்டவனே கேட்பாங்க. எனக்கு தெரிஞ்சு வினோத் பெட்டி தூக்குறதுக்கான வாய்ப்புகள் மிக குறைவு. உள்ளுக்குள்ளே இருக்கவங்க எல்லாம் ட்ரை பண்ணிட்டு இருக்கிறாங்க. வியன்னா வியன்னாங்கிற பாருங்க, இந்த அரோரா, சாண்ட்ரா, விக்ரமுக்கு தெரிஞ்சு போச்சு அவன் பெட்டி எடுக்க எடுக்க விக்ரம் அந்த ஆக்டிவிட்டிக்குள்ளே வரல, சபரி அந்த ஆக்டிவிட்டிக்குள்ளே வரல. மீதி ரெண்டு பேர் தான். அரோராவுக்கும் சாண்ட்ராவுக்கும் எப்படியாவது பெட்டியை வந்து வினோத் எடுத்து வைக்கணும்னு ஆசை, டைட்டில் வின் பண்ணுங்கிற வெறி இருக்குது ரெண்டு பேர்த்துக்குமே ஆசை இருக்குது. ஆனால் ரெண்டு பேருமே மோஸ்ட் அன்டிசர்விங் கண்டஸ்டன்ட், அதாவது மாற்று கருத்தே கிடையாது. ஒன்று நடிப்பு, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா உருட்டு. அரோராவுடைய உருட்டல்கள் எல்லாம் நீங்கள் ரொம்ப உன்னிப்பாக கவனிச்சிங்கன்னா தெரியும். நாலேஜ் இருக்குது, கேமில் எல்லா விஷயங்களும் இருக்குது. பட் ஆனால் அதுக்காக த்ரோயிங் அண்டர் the பஸ்ன்னு அடிக்கடி சொல்கிறாங்கல்ல, அரோரா தான் த்ரோயிங் அண்டர் the பஸ்ஸுக்கோட மிக முக்கியமான உதாரணம். பல பேரை த்ரோயிங் அண்டர் the bus போட்டுட்டு அது மேலே அந்த பஸ்ஸு பயணம் பண்ணதுக்கப்புறம் நான் போட்டதே எனக்கு தெரியாது, என்ன தான் எல்லாம் தூக்கி உள்ளே போட பார்க்குறாங்க அப்படிங்கிற மாதிரி அடுத்தவங்க மட்டும் தான் குறை சொல்லிட்டு, அதாவது நம்ம அந்த கேரக்டராக இருப்போம். ஆனால் அடுத்தவங்க அந்த கேரக்டராக சொல்லி சொல்லி தான் அந்த கேரக்டர் இல்லைன்னு ரெஜிஸ்டர் பண்ணுற கேரக்டர் தான் வந்து அரோரா. அதுவும் ரொம்ப நாளைக்கு நிலைக்காது. ஃபைனல் ஸ்டேஜ் வந்துருச்சு, போதும். பட் ஆனால் வெற்றி அடைகிற வாய்ப்பு வந்து அரோராவுக்கு கிடையாது அப்படிங்கிறது என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. உங்களுக்கு என்ன தோணுங்க யோசிச்சு வைங்க. அதே மாதிரி யோசிச்சு எழுதுங்க. அதே மாதிரி வியன்னா சொன்ன விஷயம் என்னென்னா, நான் வெளியே போகும்போது யாரோ ஒருத்தவங்களை கூட்டிகிட்டு போயிடுவேன்னு சொன்னால அது யாருங்கிறது நான் ரொம்ப ஆர்வமாக காத்துட்ருக்கேன். சாண்ட்ரா மல்லியும் தான் மிக அற்புதமாக டார்கெட் வச்சு பண்ணிட்டு இருக்காங்க. அந்த டார்கெட் எந்த லெவல் வரைக்கும் போகுதுங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம். வினோத்தை இன்னும் பல பேர் தெளிவுபடுத்த வேண்டிய அவசியம் இருக்குது. தெளிவாயிருவாப்புல அப்படின்னு நான் நினைக்கிறேன். உங்கள் கருத்தை எழுதுங்க. மறுபடியும் சந்திப்போம்.